Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். ஹல்லேலூயா. இந்த இடத்துல சொல்லப்பட்டது ஒரு மனுஷனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. யாரு? யோசேப்பு என்ற ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த யோசேப்பு யாரு? யாக்கோபின் குமாரன். அந்த யோசேப்பு யாரு? யாக்கோபின் குமாரன். யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்போட யார் இருந்தார்? கர்த்தர் இருந்தார். அந்த யோசேப்பு ஒவ்வொரு நாளும் யாரை பார்த்து வளர்ந்திருப்பாரு? தன் தகப்பனாகிய யாக்கோபை பார்த்து அனுதினமும் வளர்ந்தாரு, அனுதினமும் வளர்ந்தாரு. செல்ல பிள்ளையாய் பலவர்ண அங்கி உடுத்திருந்த யோசேப்பு, அவர் யோசேப்போடு கர்த்தர் இருந்ததுனால அவர் எப்படி இருந்தார்? காரிய சித்தி உள்ளவனா இருந்தார். யோசேப்பும் கர்த்தரோடு கூட இருந்ததுனால கர்த்தர் அவருக்கு விசேஷித்த காரிய சித்தியை கர்த்தர் கொடுத்தார். விசேஷித்த ஆவி யோசேப்பு மேல இருந்தது. சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நம்மளோட கர்த்தர் இருக்கிறாரா? நம்ம பிள்ளைகளோட கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தர் யாரோடெல்லாம் இருந்தாரோ அவர்களுடைய வாழ்க்கையில ஸ்பெஷல். அவர்கள் தேவனுடைய திட்டத்தை, தரிசனத்தை, தேவன் கொடுத்த திட்டத்தின்படி சித்தத்தின்படி தேவ தரிசனத்தை நிறைவேற்றினாங்க. இந்த யோசேப்பை குறித்து தேவன் சில சொப்பனங்களை காட்டுறாரு. அரிக்கட்டுகள் சுற்றி ஒரு அரிக்கட்டுகள் வணங்குகிறதா இருந்தது. 11 நட்சத்திரங்களும் சூரிய சந்திர நட்சத்திரங்களும் அவர் வணங்குறதா இருந்தது. தரிசனங்களை யோசேப்புக்கு கர்த்தர் கொடுத்த தகப்பனார்கிட்ட அதை ஷேர் பண்ணாரு. ஆனா நாட்கள் சென்றது. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு கர்த்தரோடு இருந்தாரு. ஆனா தகப்பன் இல்லை, சகோதரர்கள் இல்லை, குழியில போட்டாங்க, 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. ஆனாலும் யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தார், கர்த்தரோடு கூட இருந்தார். அவர் கடந்து சென்ற பாதையிலெல்லாம் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். குழியிலையும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். விற்று போடப்பட்ட இடத்துலையும் யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தார். கர்த்தரும் யோசேப்போடு கூட இருந்தார். சிறைச்சாலையிலையும் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை அதிகாரியுடைய கண்களில் யோசேப்புக்கு தயவு கிடைச்சது. யோசேப்பு கர்த்தரோடு இருந்ததுனால, கர்த்தரும் யோசேப்போடு இருந்ததுனால அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். எப்படி ராஜாவோட சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ற அளவுக்கு தேவன் யோசேப்பு உயர்த்தினார், யோசேப்பு உயர்த்தினார். இந்த சம்பவம் ராஜாவோட காதுக்கு எப்படி எட்டினது? சிறைச்சாலையிலையும் ஒரு சம்பவம் நடக்குது. பானபாத்திரக்காரன் சுயபாக்கி ஒரு சம்பவம் நடக்குது. அவங்களுடைய கனவுக்கு சொப்பனத்துக்கு அவர் அர்த்தம் சொன்னதுனால இந்த விஷயம் ராஜா வரைக்கும் சென்றது. ராஜாவுக்கு கனவு வரும்போது அந்த பானபாத்திரக்காரன் சொன்னாரு, 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் செய்த தவறு இன்றைக்கு தான் ராஜாவே எனக்கு நினைவுக்கு வந்தது. எனக்கு நான் சிறைச்சாலையில் இருக்கும்போது என் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்ன விசேஷித்த ஆவியுடைய ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னு.
ராஜா தீவிரமாய் அழைக்கிறாரு யோசேப்பை. அவர் சொப்பனத்தை சொல்றாரு. அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறது தேவனுடைய காரியம். தேவனால ஒரு மனுஷனை உயர்த்துமானால் தேவன் அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தங்களை யோசேப்புக்கு கர்த்தர் காண்பிச்சு கொடுத்தார். அந்த ராஜாவுடைய சொப்பனத்துக்கு யோசேப்பு அர்த்தத்தை சொன்னதுனால அவன் காரிய சித்தி உள்ளவன் தான். கர்த்தர் நம்மோடு இருப்பாரானால், நம்ம குடும்பத்தோடு இருப்பாரானால், நம்ம பிள்ளைகளோட கூட இருப்பாரானால் அவர்கள் காரிய சித்தி உள்ளவர்களா ஆவார்கள். ஹல்லேலூயா. இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா தேவன் யாரோடோ இருந்தாங்களோ அவங்கெல்லாம் காரிய சித்தி உள்ளவர்களா இருந்தால், தானியேலோட கர்த்தர் இருந்ததுனால அந்த விசேஷத்தை சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொன்னாரு. தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனால அந்த கோலியாத்தை ஜெயிக்க முடியுது. அவர்கள் காரிய சித்தி உள்ளவர்களா இருந்தார்கள். அன்பு தேவஜனம், இன்றைக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவிசாய்ச்சி கொண்டிருக்கிறவர்களே, உங்களோட தேவன் இருக்கணும். உங்க பிள்ளைகளோட கர்த்தர் இருப்பாரானால், நீங்க அவரோடு இருப்பீர்களானால் காரிய சித்தி உள்ளவர்களா இருப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. எங்க இருந்தாராம்? எகிப்தியன் ஆகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தால். உயர்வு கனம் தேவனால வருங்க. உயர்வு கனம் தேவனால வருங்க. அந்த யோசேப்போட உறவுகள் இல்லை, தாய் தகப்பன் இல்லை, ஆனா கர்த்தர் இருந்தார். இன்றைக்கு நம்மளோட எத்தனை காரியம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளோட கர்த்தர் இருக்கணும். நம்ம குடும்பத்தோட கர்த்தர் இருக்கணும். நம்ம பிள்ளைகளோட கர்த்தர் இருப்புமானால் அவர்கள் விசேஷித்தவர்களா இருப்பார்கள். யோசேப்பை எகிப்து தேசத்தை ஒரு விசேஷித்தவனாய் கர்த்தர் வைப்பாரானால், இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு தேவஜனமே, கர்த்தருக்குள்ள குடும்பங்களை பிள்ளைகளை நடத்துங்க. கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார். பிள்ளைகளும் கர்த்தரோடு கூட இருக்கும்படி அவர்களை வழி நடத்துங்க. அவர்கள் இருக்கிற இடத்துல விசேஷித்தவர்களாய் இருப்பது நிச்சயமே. கண்களை மூடி உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் நன்றிகளை செலுத்துறோம். உன்னதமான கரங்களில் இந்த சத்தத்தை கேட்டு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்காய் பிள்ளைகளுக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம். இந்த சத்திய வார்த்தைகளை இந்நாளும் எங்களுக்கு கொடுத்த அன்பு தகப்பனுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம். அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தினாலும் உங்க உபவாசத்தினாலும் உங்க அன்பு காணிக்கினாலும் தேவனுடைய அன்பு உழித்த உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க உறவுகளுக்கு, உங்க நண்பர்களுக்கு, உங்க குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.